இதப்பா கண்ணுல இருக்கிறவன் கண்ணு.
என் தங்கால்
கிளம்பா கோணி எடுத்துன்னு வரியாம்மா?
எல்லாம் போய் ரோடு நின்னுக்கிறாங்க.
ஆ, நீ உக்காந்துக்கிற, எடுத்துன்னு வா வரும்போது. இரு, அந்த செப்பல் எடுத்துக்கிறேன், இரு. எடுக்காத, இரு, நான் காலில் போட்டு.
தம்பி, அம்மா தாயி,
மகனே, உனக்கு என்ன குறைந்தது?
நான் செய்த தவறால் ஒரு படுபாவி என் தம்பியை தங்களை பறித்து விட்டான் அம்மா.
ஆயிரம் வீடுகளிலே இரண்டு பேர் தருகிறே, பெற்றுக்கள்.
ஆமாம்மா.
ஓம் சக்தி.
அம்மா ஆதி பரமேஸ்வரியே ஆலயமோ வேற்காடு. தா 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 தா.
ஆஹா ஆஹா. அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, உனது அருளோ அருள் தாயி. உன்னையே வணங்கிய எங்களுக்கு கண்ணொளி கொடுத்த கருணை கடவுளே, உன்னை நான் என்றைக்கும் மறக்கவே மாட்டோம்.
அம்மா, மிக்க மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் எங்கள் நாட்டையே ஒரு படுபாவி கைப்பற்றி விட்டார் அம்மா. அந்த படுபாவி நீங்கள் தான் தாயை கொல்ல வேண்டும் அம்மா.
நான் பார்த்துக் கொள்கிறேன், ஒரு பாருங்கள்.
ஆகட்டும் அம்மா, ஆகட்டும் தாயி.
வரா வரா. தலையும் தழுவி சொன்ன காற்றோட்டமே தட்ட தட்ட தட்டா.
உனது வழியில் எனது வீடு, எனது வழியில் எனது
ல ல ல ல ல
ஏய் ஏய், போது நிறுத்துடி.
ல ல ல ல ல ல ல.
என்னடா அவங்க என்னடா வேலை?
இல்ல இரு, இன்னும் 1000 ரூபாய் கையில்.
என்னடா வாடா? யாரு யார் நாத்தனா?
என் நாத்தனா ஏய் முத்தழகி நல்லா இருக்கு.
யாருடி? அடி ஓடுவேன் சக்காலத்தி, அட காருங்க சக்காலத்தி. அடிய
அண்ணின்னு கேள்வி. இப்போ நான் அண்ணின்னு கேள்வி.
யாரு?
இப்போ நான் அண்ணின்னு
யார் அடிய? உன்னை அண்ணின்னு கூப்பிடுவேன், உன்னை கூப்பிட அவனை நான் கூப்பிட மாட்டேன்.
ஏய்
கேட்டுக்கடி தேவடியா என்ன
ஏய், இந்த ஊருக்கே தெய்வம் நான் தானே, என்ன போய் தேவடியா?
என்ன கேள்வி?
யாரு?
லாலி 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 லாலி.
அடிச்சு வாயில போட்டு பையா.
ஏய் எல்லாம் ஜனலாம் அடிக்க வேணான்றாங்க.
நீங்க சொல்லுங்க, அடிக்காம இருக்கணும்.
அடிக்காத அடிக்காத. ஏய்
ஆமா, தங்கத்தோட சாப்பாடு கேட்டா.
சரி
நான் சொல்றேன்ப்பா.
இருங்க அண்ணா. அண்ணா
ஏய், எத்தனையோ பேர் அடிச்சு பார்த்து விட்டு போட்டாங்க. இவன் அடிக்கிறான், இவன் அடிக்கிறான், நீ அடிச்சு
ரெக்கார்ட் தேஞ்சு போய்க்குது.
அண்ணா என்ன ஈர என்ன ஈர என்ன ஈர என்ன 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 ஈர என்ன ஈர அடி ஓடி சக்காலத்தி வீண் பயிர் சுமத்தி யார
என்ன? ஏய், என்ன அடிச்சு நீ முடிச்சுக்கு வாடி போன. இது வயிறு, நீ வயிறும்.
வயரமா வயரமா
ஆமா ஆமா. ஐயோ, அங்க என்ன பண்ண போறாங்க?
வயரமா இது என்ன கொடுமை பண்ணாங்களே யாரு எவ்வளவு ஹைட்டு
யாரு? ஏய், நாட்டு மகாராணி ஒன்னா சேர்ந்து என்ன அடிக்கிறாங்க.
நானே 1050 ரூபாய்
நம்ம
கீழே.
ஏய் ஏய், 1050 ரூபாய் உனக்கு வேணும்னா கொட்டாயில ஒருத்தர் கூட உயிரோடு விடக்கூடாது. எல்லாம் எடுத்து
இன்னைக்கு போற ஊர்ல எனக்கு இப்ப கூத்தா இருக்கு.
10 பேர் போட்டு தள்ளுறான். நீலாம்பரி
அங்க போறான்றா அவளா
ஏய் அம்மா, நான் கூத்து பாக்குறேன்.
அவ அடியா? ஏய் அவ அடி.
அடிச்சோடியா.
யார் இவள அடிக்கலாமா?
அடி அடி அடி.
ஏன்?
நீ அடித்தா பாத்து பாத்து.
ஆமா அடிக்கலாமா? எங்க? ஏய், போடா. ஏய், அடிக்கலாமா இவள? அடிக்கலாமா? சரி, என்ன ஆச்சு அப்போ? என்ன எவ்வளவு கொடுமை பண்ண, எவ்வளவு கொடுமை பண்ண, எவ்வளவு கொடுமை பண்ண?
இப்ப நான் கூத்து பாத்துக்கிறேன்டா. ஏய், என்ன ஒரு கம்பெனி நல்லா அரைக்கப்பா. என்ன ஒரு கம்பெனி கூத்து பாத்துக்கிறேன் போல.
ஏய், இரு இரு இரு. என்ன அடிக்கிறதுக்கு உங்களுக்கு சிரிப்பாங்க.
என்ன ஒரு கம்பெனி 6 மணி வரைக்கும் ஆடுறீங்க?
ஆச்சுடா ஆச்சுடா.
ஆமா,
ஐயோ, ஆச்சு. ஏய், இதுக்கு முன்ன இந்த ஊர்ல எத்தனையோ மாப்பிள்ளைங்க அடிச்சு பார்த்து விட்டு போட்டாங்க.
ஏய்,
இவன் அடி அடிக்கிறேன்.
அங்க கேட்கல, ஏன்டா என் மேல கேட்கறீங்க?
அவனுக்கு டாபர் தானே பார்த்தேன்.
ஏன் கிடையாது. மணி 6.
இரு இரு இரு. எத்தனையோ மாப்பிள்ளைங்க அடிச்சு பார்த்து விட்டு போட்டாங்க.
ஆமா,
வர்றாரு பாரு, கோவிந்தசாமி மாப்பிள்ளை வர்றாரு பாரு.
உன் அண்ணன் அடிக்கிறானே. இரு, என்ன இத பாரு, இவன் அடிக்கிறானா?
உன்னதான் சொல்றாரு அவரு.
ஏய், கேள்றா டாப்புற.
என்ன அடிக்கிறது?
ஏய், இவன் அடிக்கிறானா? எப்படி தெரியும்?
ஏம்மா, அவரும் அவுட்டுக்கு நின்னுக்கிறாரு.
பழைய சாதத்துல ரசம் ஊத்துனா எப்படி இருக்கும்?
சப்புன்னு இருக்கும்.
சல்லு எடுக்குது அந்த மாதிரி. நீ அடிக்கிறியா?
டேய், ஏந்திரு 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 ஏந்திர.
லைஃப்ல எல்லாம் நான் கூத்து பார்க்க வந்துக்கிறேன். என்ன ஒரு கம்பெனி,
ஒரு வார்த்தை நீ அவனை அடிக்கிறன்னு கேட்டியா? என்ன கேட்டியா?
என்னது
முத்தா ஏன் அடிக்கிறன்னு கேட்டியா?
என்ன கதை, என்னப்பா நடக்குதுங்க?
எல்லாத்துக்கும் கூட இருந்தாலும் இருந்தா
ஆனா இப்பதான் வாட பாட வாய பாரு.
டேய் வாடா.
சுமாராக சத்த சுமாரா சத்த சுமாரா போகுது.
டேய் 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 போட்டா வாடா.
ஏந்திரிக்கிறேன் ஒதுக்குவா. ஏந்திரா
வரேன்.
எப்போ
ஏண்டி மேல போச்சா?
ஏய் ஏறிக்கடா ஏறிக்கடா ரிச்சாவில எத்தனை பேர் ஏறினாலும் கட்டமில்ல.
எப்படியா வா வான்னு கூப்பிடுற
ஏறிக்கடா ரிச்சாவில எத்தனை பேர் ஏறி
என்னன்னு காட்டு.
போடா போ.
ஏறித்தம்மா.
நீலாம்பரி, நீ செய்யாத தவறை செய்து விட்டாய்.
ஐயோ யாரு?
அதனால் நீ செய்த தவறு என்று என் பார்த்து விழுந்து விடு.
ஆமாமா தாயே, அம்மா ஐயா,
உனக்கு உயிர் பெற்று தருகின்றேன்.
ஏய்
1050 ரூபாய் வாயில போட்டு நீ முத்து மாரியா மாறி அவளை முடிச்சு தூக்கி முடிவியோ, நீ தட்டு மாரியா மாறி அவளை தடவி தூக்கி முடிவியோ, நீ அங்காளம்மா மாறி அப்புக்குன்னு வாயில போட்டு.
ஏய் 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 இரு இரு.
ஏய்
ஏய் கமலஹாசனா ஏண்டா?
அம்மா
ஏய் ஏண்டா? ஏய் கேட்டா பையா. ஏய் இத பாரு, இத பாரு.
டேய்
முடியுமா முடியாதா?
இவன் யாரா? என் சக்காத்தி இவன்.
கோழி முட்டை கண்ணு போற பண்ணு அகோர உருவம் யாரு இல்லையே?
ஏய் ஏண்டா
டேய், யாரா?
யாரு?
ஆதிபரா சத்தியடா ஆலமிருகோ காளியடா.
ஆளை விடுக்கோ காளியடா,
ஆதிபரா சத்தியடா ஆலமிருகோ காளியடா. ஆதிபரா சத்தியடா ஆலமிருக காளியடா.
ஆதிபராசக்தி ஆளை விடுங்க காளியடா.
ஓடி முட்டை கண்காணடா ஓட ரூபா கொண்டவடா.
கோழி முட்டை கண்களடா, போற ரூபா கொண்டவாடா.
சக்தி ஒன்று சமய 16 காஞ்சிர காமாட்சி மதுரை மீனாட்சி மேல்மருவத்தில் ஆதிபராசக்தி மேல்மலையூர் அங்காள பரமேஸ்வரி.
ஆ ஆ ஆ ஆ
அம்மா, இந்த அழகான கிராமத்திலே ஆதிகேசவ பெருமாள் தங்கையாக அவதரித்திருக்கிற தாயே பாதார விந்தத்தை ஆதாரம்.
இந்த எல்லையிலே
அட அப்பாவி பொண்டாட்டி
ஜெய், நீ செய்த தவறை செய்து விட்டாய். அதனால் உனக்கு நான் சாபம் தருகின்றேன்.
சாபமா?
எப்படி தெரியுமா?
எப்படி?
ஜெய், பெண்களுக்கு மாதத்தில் 3 நாள் மாதவிடா. ஆனா நீ தவறுக்கு யாரும் செய்யக்கூடாது.
ஆ. ஆ.
ஆதலால் மாதபுரம் உனக்கு மாதவிடா. ஓம் சக்தி.
அட பாவி! மாசம் முழுவதும் எனக்கு மாதவிடா போய்கிட்டே இருக்கணுமா?
ஐயோ, ஏரி எங்க பாக்குது?
ஏண்டா?
ஏய், ஏது ஏது கேக்குற?
ஒரு மாட்டு வண்டி களிமண் எடுத்து அதில் அடிக்கிறதுக்கு.
ஏண்டா, மாதம் முழுவதும் எனக்கு மாதவிடா போனா யாருன்னா என்னை ஏற்று பார்ப்பாங்கடா ஆம்பளைங்க?
ஓ, பில்லு வாங்கின பாவம் கூட கிடையாது.
அடி பாவி, நான் இருந்து பாவத்தை செய்யறேன். ஏதோ நன்றாக இருக்க வேண்டிய குடும்பத்தை நடுவீதிக்கு கொண்டு வந்தேன்.
ஜெய் ஓம் சக்தி.
அம்மா வாரிகை வை, அம்மாவை வாரிகை வைங்கடா. இருமா இருமா இருமா, இருங்க. பொம்பளைங்கெல்லாம் உட்காருங்க, ஆம்பளை போய் சாணி தெளிக்கிட்டோம். அழகான கிராமத்தில், பொய்கைப்பாக்கம் கிராமத்திலே ஆதிகேசவ பெருமாளின் தங்கையாக வீற்றிருக்கக்கூடிய மாரியம்மன் இந்த காலை நேரத்திலே தரிசனம் தந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் திரளாக வந்து அம்மனிடத்திலே விபூதி பிரசாதம் பெற்று சென்று உங்களுக்கு ஏற்படும் யாவல் பில்லி சூனியங்கள் அகல, எந்த ஒரு செய்வினை கோளாறுகள் அகல, அம்மனின் அருளை.